இப்ப லேட்டஸ்டா இருக்கக்கூடிய குருக்கள் வந்து யோகா பத்தி, மெடிடேஷன், தியானம் பத்தி மற்ற விஷயங்கள்லாம் சொல்றதோடு சேர்த்து ப்ராடக்ட் செல்லிங்லயும் நிறைய இறங்கிட்டீங்களோ அப்படின்னு ஒரு இங்க இல்ல, பட் நமக்கு வந்து இப்போ லேட்டஸ்டா சொன்னாங்க baba ramdev பற்றி வந்து எஃப்எம்ஜில வந்து அவர் வந்து ஹிந்துஸ்தான் லீவர் லிமிடெடுக்கெல்லாம் வந்து கடுமையான காம்படிஷன் ஏற்படுத்திட்டு இருக்காரு.
ஒன்னும் ப்ராடக்ட் எடுத்து வரலையே நானு. நல்லதுதானே, நல்லதுதானே. நீங்க ஹிந்துஸ்தான் லீவர் இப்ப பார்ட்னர்ஷிப்ல வந்துருச்சு. முதல் பேர் என்ன தெரியுமா?
யூனிலீவர்னு இப்ப மாதிரி இருக்கு.
ஆமா, யூனிலிவர் தானே, மல்டிநேஷனல் கம்பெனி. வெளியில இருந்து வந்து பிசினஸ் ஓபன் பண்ணாங்க. அது பண்ணா கை தட்டுறீங்க. நம்ம நாட்டுல ஒரு பிசினஸ் வளர்ந்தா எல்லாரும் ஆள்றாங்க, என்னன்னு புரியல எனக்கு.
இல்ல அலறது இல்ல, நல்ல பிசினஸ் வந்து ஒரு இண்டிஜினியஸா இருந்தா that will be great thing. அதுல மாற்று கருத்துல Certainly yes.
Is it not a great thing?
But ஒரு ரிலீஜியஸா பார்க்கும்போது நீங்க வந்து ஒரு நம்ம ஊர்ல என்ன நம்ம ஊர்ல ஒரு நம்ம சொல்லப்பட்டது வந்து துறவரம், தனித்து இருக்கிறது, தபஸ் பண்றது, யோகா பண்றது அப்படின்னு ஒரு
இல்ல இல்ல, அது நீங்க எதை கேலண்டர்ல பார்த்து நீங்க புரிஞ்சுட்டீங்க துறவி என்ன. நீங்க நம்ம கலாச்சாரத்துல திரும்பி பாருங்க, குருகளா இருந்தவங்க, சன்னியாசியா இருந்தவங்க தேவை இருக்கிறப்போ போர் கூட போட்டாங்க. போட்டாங்களா இல்லையா? குரு கோவிந்த் சிங் போட்டாங்களா இல்லையா? இல்ல துரோணாச்சாரியர் போட்டாங்களா இல்லையா? இப்படி நிறைய இருக்கிறாங்க. அந்த காலத்துல என்ன தேவையோ அது பண்ணாங்க. இந்த காலத்துக்கு என்ன தேவைன்னா, இப்ப பொருளாதாரத்துல நம்ம நாடு முன்னேற்றமா போகணும்னா தொழில் நல்லா நடக்கணும் தானே. போராடுற போர்க்களத்துல போராடுற நேரம் போயிடுச்சு. இப்ப போராடுறது மார்க்கெட்ல தானே. அதை அவர் நல்லபடியா பண்ணா என்ன கஷ்டம் யாருக்குன்னு தெரியல எனக்கு.
இல்ல இல்ல கஷ்டம் கிடையாது. நம்ம வந்து ஒரு
இல்ல எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்க போனாலும் இதான் கேள்வி கேட்கறாங்க என்ன. ஆமா,
மார்க்கெட்ல ஃபுல்லா இதான் டாக்கா இருக்கு அப்படின்னு.
எங்க போனாலும் பிசினஸ் சேனல்ல கூட இதை கேட்கிறேன். அதை கேட்டு ஒரு நாடு முன்னேற்றமா போகணும்னு இப்போ நாட்டுல நடக்கிற தொழில முன்னேற்றமா போகணும். நீங்க போய் அந்த பாபா ராம்தேவோட யூனிட் பாத்தீங்கன்னா, it is the largest food processing unit in the world, not in the country, in the world. அங்க அவரு காட்டுறாங்க எனக்கு, இவர் இந்த இன்சார்ஜ், அவர் அந்த இன்சார்ஜ், இவர் இந்த மாதிரி பண்றாங்க, அவர் இது பண்றாங்க. ஆள் பார்த்தா எல்லாம் நம்ம கிராமத்தாள் மாதிரி இருக்கிறாங்க. சிஇஓ எல்லாமே சூட்டு பூட்டு போட்டுக்கல. நீங்க ஜாக்கெட் எனக்கு போடாம வந்துட்டீங்க. இல்லைன்னா நீங்க மேற்கத்திய நாட்டு மாதிரி சூட்டு பூட்டு போட்டு 40 டிகிரி டெம்பரேச்சர் இருந்தாலும் டை போட்டாதான் நீங்க பிசினஸ் தான். அப்படி இல்ல, சும்மா ஒரு அங்கவஸ்திரம் போட்டு சன்னியாசி மாதிரி இருக்காங்க. அவர் பண்ண எல்லாருக்கும் கண்ணு எரியுது. இப்போ எதுக்குன்னு கேக்குறேன். நல்லதுதானே?
நிச்சயம் நல்லதுதான். பட் நம்முடைய பிரைம் போக்கஸ், இந்த குருக்களுடைய பிரைம் போக்கஸ், அவருடைய முக்கியமான நோக்கம் வந்து அதான் சொல்ல, இந்தியாவையோ இந்த இடத்தையோ இந்த மண்ணையோ ஆன்மீக ரீதியா இதுல இருந்து வழி மாறி திசை மாறி போயிருக்கிறவங்கள திசை மாற்றி கரெக்டான பாதை கொண்டு வர்றதுதானே நோக்கம்.
இல்ல இல்ல, அவரு ஆன்மீகம் எப்பவுமே சொல்ல வரல உங்களுக்கு. இல்ல, நீங்க அவரு baba ramdev இவ்வளவு யோகா சொல்லி கொடுத்தாங்க, நீங்க பண்ணல. ஆனா டூத் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணிக்கலாமே.
நல்லா இருக்குது, பாதி பிரைஸ்ல கொடுக்குறாங்க, குவாலிட்டி நல்லா இருக்குது, யூஸ் பண்ணிக்கிறது தானே. எங்கேயோ ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும் தானே.
இல்ல அது யூஸ் பண்ணலாங்கிறதுல மாட்டேன். எனக்கு என்னன்னா இது நம்முடைய வேலையா அப்படின்னு நான் டவுட் பண்றேன். இது வந்து இதுக்குன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய
இல்ல இல்ல, அது அவருடைய. இப்ப நான் போய் அதெல்லாம் பண்ண மாட்டேன், பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணு இல்லை. ஆனா எனக்கு அதுல கவனம் இல்லை, அவ்வளவுதான். அவருக்கு அதுல கவனம் இருக்குது, அவர் பண்றாங்க. என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. இப்ப நீங்க இதான் சொல்றாங்க, பிரைம் மினிஸ்டர் நாடு நடத்தணும், வீடு கிளீன் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க, ரோடு கிளீன் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. இது என்னன்னு சொன்னா நாடு கிளீனா வச்சுக்கிறது பிரைம் மினிஸ்டர் வேலை இல்லையா? அது பண்ணணும் தானே அவரு. இது அதே மாதிரி தான். ஒரு யோகி என்ன, இப்ப நான் நீங்க ஆசிரமுக்கு வந்தா நான் முதல் சொல்லி கொடுக்குற செருப்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன் எல்லாருக்கும். என்னத்துக்குன்னா எல்லாம் தூக்கிட்டு போய் இன்னும் அப்படி போடுறாங்க ஒரு குவியெல்லாம். வெளியே போறப்போ ஒருத்தர் செருப்பு ஒருத்தர் கிடைக்காது. இப்போ ஈசா யோகத்துக்கு வந்தா முதல் செருப்பு எப்படி வச்சுக்கணும் நான் சொல்லிக் கொடுக்குறேன் எல்லாருக்கும். இல்லைன்னா அவர் பண்ணலன்னா நான் போய் பண்ணுவேன். இப்போ அப்படின்னா நீங்க யோகா சொல்லி கொடுக்குறவங்க என்னத்துக்கு செருப்பு பத்தி பேசுறீங்கன்னா, செருப்பே வைக்கிறது எப்படின்னு தெரியலன்னா உன் மனம் உன் உயிர் எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியுமா உனக்குன்னு கேட்கிறேன் நான்.
நல்ல கேள்விதான்.